ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பொரியல். அதுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். வாழைப்பூவை நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய் துருவல், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. பாசிப்பருப்பு எதுக்காக எடுத்திருக்கேன் அப்படின்னா குழந்தைக வந்து சாப்பிட மாட்டாங்க, துவர்ப்பு சுவை இருக்கிறனால சாப்பிட மாட்டாங்க. பாசிப்பருப்பு ஆட் பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பில், பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் வணங்கின பிறகு பாசிப்பருப்பு நம்ம கழுவி ஊற வச்சு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போது பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். செய்யறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே பாசிப்பருப்பை நல்லா கழுவி ஊற வச்சுடுங்க. அப்போ தான் இதில் போட்டு செஞ்சோம்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். பாசிப்பருப்பு ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன். ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போது வாழைப்பூவை நறுக்கி வச்சுருக்க வாழைப்பூவை ஆட் பண்ணிக்கலாம். வாழைப்பூ சாப்பிட்டா வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளெல்லாம் சரியாயிரும். அதனால் வாழைப்பூ வாரத்தில் ஒரு முறையாவது வீட்டில் எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாகவே போட்டுக்கலாம், ஏன்னா காய் கா சுருங்கிரும். அதனால் உப்பு அதிகமாக பிடிச்சிரும். அளவான உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். தேங்காய் துருவல் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் ஆட் பண்ணி கிளறி விட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். எல்லோரும் வந்து வாழைப்பூ க்ளீன் பண்ணுறக்காகவே வாங்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படி க்ளீன் பண்ணுறது, அதனாலேயே வாங்காமையே எல்லோரும் இருப்பாங்க. ஆனால் இதில் இருக்க நன்மைகள் யாருக்கும் தெரியறதில்ல. வாழைப்பூ பெண்கள் தான் அதிகமாக சாப்பிடணும். அதில் இருக்க துவர்ப்பு தன்மை வந்து அவங்களுக்கு வயிற்றில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்க்கும். இப்போது காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள் காய். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது வாழைப்பூ நான் எப்படி க்ளீன் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியான வேலை தான் வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது. அதில் இருக்க ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதுவும் கண்ணாடி மாதிரி ஒரு இலையாட்டிருக்கும். அதையும் எடுத்துட்டால் வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான வேலை தான்.
எல்லாம் க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்க பாருங்கள். நானே எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் அப்படியே வச்சு டக்கு டக்குன்னு கட் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிச்சு. சிரமத்தை பார்க்காம இதை செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. Thank you friends. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.